தேசிய வலிமை சுவாமிநாதன் அவர்கள் உரையாற்றுவார். எங்களை போன்ற இளையவர்களுக்கெல்லாம் தெரிய வேண்டுமென்றால் ஐயா ஜெய்ஹிந்த் சுவாமிநாதன் அவர்கள் உரையாற்றுவார்.
ஜெயஹிந்த். அரப்பா அவர்களை பற்றியான ஒரு பிரம்மாண்டமான மேடையில் ஒரு மனிதன் கம்பீரமாக இந்திய தபால் துறை ஒரு தபால் தலை வெளியிட்டால் ஒரு தபால் தலை வெளியீட்டு விழாவில் இருப்பது போன்ற உணர்வோடைய அவருடைய அந்த திருவுருவ அரையுருவ படத்தை பார்க்கிற போது எனக்கு அப்படி ஒரு உணர்வு, ஒரு இறந்துட்டார் என்ற நினைவே வர மறுக்கிறது. அவருக்கு ஒரு பாராட்டு விழா நடத்துவதைப் போலவே உணர்ந்து பார்க்கிறேன். மனிதர்கள் கூடுவதே இன்றைக்கு இல்லாமல் போகின்ற காலகட்டத்தில் இந்த மானுட சமுதாயம் சரியாக இருக்க வேண்டும் என்பதற்காக தன்னை சுற்றிலும் இருக்கின்றவர்கள், அதன் பிறகு தன்னுடைய சிந்தனைக்குள் வருகிறவர்கள், இந்த நாட்டிலிருந்து உலகத்தினுடைய பார்வையில் இருந்தும் அவர்கள் சொல்லுகிற போது சொன்னார்கள் அல்லவா, ஒரு இனம் தமிழ் இனத்தினுடைய பெருமைகளை உணர்ந்திருக்கிறார். சிந்து சமவெளியுடைய நாகரிகத்தை முன்னோர்கள் அவருக்கு பேராக வைத்ததால் ஒரு இன உணர்வை அவர் பெற்றிருக்கிறார். ஒரு தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று சொல்லுகிறார்கள். தமிழன் என்று சொல்லடா, அரப்பா என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற அடிப்படையிலே அவருடைய தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறார். அவர் வாழ்ந்த வரையிலும் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டி இருக்கிறார். அவர் ஒரு வழிகாட்டுதலை ஒரு தூண்டுதலாக தனக்கென்று பெருமையை தேடிக்கொள்வதோ, தனக்கென்று செல்வத்தை தேடிக்கொள்வதோ, தனக்கென்று ஒரு செல்வாக்கை தேடிக்கொள்வதோ அப்படி இல்லாமல் ஒரு சாக்ரடீஸ், அரிஸ்டாட்டில், பிளேட்டோ போல ஒரு சிந்தனையாளராக இங்கே இருக்கிறவர்களுக்கு நமக்கு கிடைத்த சாக்ரடீஸ், நமக்கு கிடைத்த அரிஸ்டாட்டில் யார் என்றால் அவர் நம்முடைய அரப்பாவாக இருந்திருக்கிறார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் எல்லாம் பேசுகிற போது எவ்வளவு தெளிவாக பேசினார்கள். இந்த நாட்டினுடைய விடுதலையோடு அரப்பா அவர்களை தொடர்புபடுத்தி பேசினார்கள். அங்கே துரைசாமி மருதிருவர்களுடைய வரலாறுகளை எல்லாம் எடுத்துரைத்து பினாங்குக்கு அதை பார்ப்பதற்காகவே அவர் சென்று அதன் பிறகு இங்கே கொண்டு வந்து அரப்பாவோடு இணைக்கிறார் என்று சொன்னால் மருது இருவர்களுடைய வரலாறு அரப்பாவோடு இணைகிறது என்பதுதான் இன்றைக்கு இந்த அரங்கத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அம்மா மணிமேகலை அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள் அல்லவா, அவர்கள் என்னுடைய சகோதரன். அந்த சகோதரன் என்ற உறவையும் தாண்டி ஒரு சிறந்த பெண்மணியை உருவாக்குவதற்கு, மாதரசியை உருவாக்குவதற்கு, வேலுநாச்சியார் மண்ணிலிருந்து மீண்டும் ஒரு வேலுநாச்சியாராக மணிமேகலை அம்மா உருவாவதற்கு அரப்பாவுடைய குடும்பமும் துணையாக இருந்திருக்கிறது. தன்னை பிரபலப்படுத்திக் கொள்ளவில்லை. செந்தூர் பாண்டி அவர்கள் சொல்லுகிற போதும் எங்களுடைய அரசியல் வளர்ச்சிக்கு நாற்றங்காலாக நாங்கள் ஒரு துளிராக புறப்படுகிற போது எங்களுக்கு ஒரு ஆசானாக நின்றவர் என்று சொன்னார்.
கண்ணீரோடு ஜெபமணி பேசுகிற போது சொன்னார், சைக்கிள் பயணம் போக வேண்டும் என்கிற போது எந்த ஊரு முகவரி கேட்டார், உடனே அதற்கான நடவடிக்கை எடுத்தார். நடந்தது என்று சொல்கிறார் என்று சொன்னால் சிலரிடம் மட்டும்தான் அது செயலாக மாறும். சிந்தனை செயலாக மாற்றி கொடுத்தார். ஆக்ஷன் பிராக்மாட்டிசம் என்று நேதாஜி அவர்கள் சொல்லுவார்கள். செயல் வெற்றி, அது பயன்பாடு தருகிற வெற்றியாக இருக்க வேண்டும், செயலாக இருக்க வேண்டும். அவர் செயல் வீரனாக நின்றார், செயல் வீரனாகவே வாழ்ந்தார், செயல் வீரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வந்திருக்கிற அத்தனை பேரும் செயல் வீரர்களாக இருக்கிறவர்கள். இந்த செயல் வீரர்கள் ஒருபோதும் ஓய்வதில்லை. கடல் அலை போல அவருடைய எண்ணங்களை, வாழ்க்கையை அவர் தொலைபேசியில் நான் தேசிய வலிமை மாத இதழ் நடத்துகிற போது அதில் கடிதம் எழுதியிருக்கிறார். தேசப்பற்றை வெளிப்படுத்தியவர், நேதாஜியை பற்றி வெளிப்படுத்தியவர். நேதாஜியுடைய பழைய புத்தகம் என்னிடத்தில் இருக்கிறது, அதை நீங்கள் வாங்கி கொண்டு போய்விடுங்கள். நீங்களே நூலகம் வைத்திருக்கிறீர்கள், நீங்களே பழைய புத்தகங்களை சேகரிக்கிறீர்கள். அப்படி இருக்கிற போது அதை நீங்கள் வைத்துக் கொள்ளலாமே என்று கூட நான் சொன்னேன். இல்லை இல்லை, நீங்கள் நேதாஜியை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், INA வீரர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படி இருக்கிற போது நேதாஜி என்னிடத்தில் இருப்பதை விட உங்களிடத்தில் இருக்க வேண்டும் என்று, யார் யாரை யாரிடத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று அறிந்த மனிதருக்கான ஒரு நிகழ்வாக தம்பி தொல்காப்பியனுக்கு நன்றி. ஏனென்றால் அவருடைய அன்பை தொலைபேசியின் மூலமாக பல முறை பார்த்திருக்கிறேன், கேட்டிருக்கிறேன். உடல்நிலை சரியில்லை என்ற போது கூட அவர் கண்ணீர் விட்டார் அல்லவா, அதுபோல நானும் அவரை சென்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தேன். இந்த அழைப்பு வந்தபோது இருக்கிறாரா இல்லையா, படத்திறப்புன்னு போட்டிருக்கிறாங்களே, என்னன்னே புரியல. மறைந்தவருக்கு படத்திறப்பு இருக்கும், ஆனால் வாழுகிறவர்களுக்கு கூட சில நேரம் ஒரு வீரனாக வாழ்ந்தார் என்று ஒரு பாராட்டு இருப்பதாக கூட இருக்கும். வாழ்ந்திருக்கிறாரா மறைந்திருக்கிறாரா என்ற குழப்பத்தோடு தான் வந்த அரங்கத்திற்குள் வந்த போது கூட செந்தூர் பாண்டி இடத்தில் கேட்டேன், அவனே மறைஞ்சிட்டாரு அப்படின்னாரு. வருகிற போது அஞ்சலி செலுத்துவதற்காக வரவில்லை, அவருடைய புகழை அவருடைய பெருமைகளை உணர்வதற்காக வணங்குவதற்காக வந்தேன். வணங்கி நிறைவு பெறுகிறேன். ஜெயஹிந்த்.